இது நாங்கள் பேசுவதற்கான மேடை அல்ல. இந்த மேடை நீங்கள் பேசி நாங்கள் கேட்க வேண்டிய மேடை இந்த மேடை. தலைவர் கலைஞர் என்கிற ஒரு மாபெரும் மனிதர், இந்த நூறாண்டு விழாவை கொண்டாடுகின்ற அந்த அற்புதமான மனிதர் ஒரு மாபெரும் தலைவராக உருவாகி தமிழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்திலே நீண்ட நாள் முதலமைச்சராக இருந்து பல அரிய பெரிய திட்டங்களை தமிழகத்திற்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மொழிக்கும் ஆற்றிய அந்த நிகழ்வுகளை, அந்த செய்திகளை, அந்த கருத்துக்களை இளைய சமுதாயத்திடம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி. வரலாறு தெரியாத சமூகம் வாழாது. வரலாறு புரியாத சமூகம் ஒரு நாளும் எதிர்காலத்தை திட்டமிட முடியாது, நிகழ்காலத்திலே வெற்றிகரமாக வாழ முடியாது. இந்த மிகப்பெரிய வரலாற்றை நமக்கு உருவாக்கி கொடுத்த மாபெரும் தலைவர்களுடைய வாழ்க்கை என்பது, அவர்கள் வாழ்ந்த ஒவ்வொரு நிமிடமும் அவர்கள் நமக்கு பல அரிய செய்திகளை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். கலைஞர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே ஏறக்குறைய 3 லட்சம் பக்கங்களை எழுதி குவித்திருக்கிறார். அவரை போல அரசு நிர்வாகத்திலும் இலக்கியத்திலும் அரசியல் பணிகளிலும் பொதுநல பணிகளிலும் சமூக நீதி சேவைகளிலும் எல்லா துறைகளிலும் விஞ்சி நின்ற தலைவர்கள் இந்திய அரசியலில் மிக மிக குறைவு. தலைவர் கலைஞர் அவர்கள் ஆற்றிய மகத்தான பங்கின் காரணமாகத்தான் இன்று தமிழகம் இந்தியாவினுடைய மிக வளர்ச்சியடைந்த ஒரு மாநிலமாக அது இருக்கிறது என்று சொன்னால், அதனுடைய அடித்தளத்திலே தலைவர் கலைஞர் அவர்களுடைய உழைப்பும் அவருடைய பங்களிப்பும் மகத்தானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை இந்த இளைய சமூகத்திற்கு எப்படி சொல்வது? வரக்கூடிய இளைஞர்களுக்கு ஏனென்றால் ஒரு 2-3 மாதத்திற்கு முன்பு ஒரு பத்திரிகையிலே செய்தி படித்த போது, இந்த நாட்டினுடைய பிரதமர் யார் என்று கேட்டு கல்லூரியிலே படிக்கின்ற மாணவிகளிடம் கேட்டால் அதில் 10க்கு 9 பேர் சரியான விடையை சொல்லவில்லை. ஒருவர் மகாத்மா காந்தி தான் இந்த தேசத்தினுடைய பிரதமர் என்று சொல்லக்கூடிய அளவிற்குத்தான் நம்முடைய மாணவர்களுடைய புரிதலும் அவர்களுக்கான விளக்கமும் இருக்கிறது. ஆகவே அப்படி ஒரு சமூகத்தை, ஒரு தலைமுறையை விட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இதை போன்ற நிகழ்ச்சியை நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் அவர் ஏற்கனவே அவரே ஒரு ஆசிரியர், பல்லாண்டு காலம் ஆசிரியராக இருந்து பல மாணாக்கர்களுக்கு தெளிவான வகுப்புகளை எடுத்து நல்ல கல்வி புகட்டி அவர்களை சிறப்பான மாணவர்களாக்கிய அனுபவத்தோடு வந்திருக்கின்ற காரணத்தினால் இதை போன்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும். சட்டமன்றத்திலே கலைஞர் ஆற்றிய பணிகளை, சட்டமன்றத்தின் மூலமாக கலைஞர் தமிழகத்திற்கு சொன்ன செய்திகளை, சட்டமன்றத்தின் மூலமாக கலைஞர் நிறைவேற்றிய திட்டங்களை மாணவர்களுக்கு கொண்டு சேர்ப்பதின் மூலமாகத்தான் இந்த புரிதலை அவர்களுக்கு நாம் ஏற்படுத்த முடியும் என்று அவர் முடிவெடுத்த காரணத்தினால் அவர் தலைமையில் இருக்கிற இந்த குழு இதற்கான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தது. எல்லா மாவட்டங்களிலும் நடத்தியிருக்கிறோம். எல்லா மாவட்டத்திலும் மாணவர்களும் மாணவியரும் மிகப்பெரிய ஆர்வத்தோடு வந்து கலந்து கொண்டதை ஒவ்வொரு மாவட்டமும் பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றோம். நம்முடைய குழந்தைகள் மேடைகளிலே பேசுகின்ற போது எங்களுக்கு மிக ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு தெளிவான குழந்தைகள், இவ்வளவு அற்புதமான திறமை உள்ள குழந்தைகள் நம் மண்ணிலே இருக்கிறார்கள் என்பது எங்களை போன்றவர்களுக்கு பெருமையாக இருந்தது. ஆகவே அதிலே அற்புதமான குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இங்கே பேச்சு போட்டி நடத்தி அவர்களை பொறுக்கி எடுத்து நாளைக்கு முதலமைச்சர் கையால் பரிசு கொடுப்பதற்கான நிகழ்வாக இந்த நிகழ்வை நம்முடைய பேரவைத் தலைவரும் பேரவை துணைத் தலைவரும் பேரவையினுடைய பிரதம செயலாளரும் இதை செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நல்ல நிகழ்விலே பங்கு கொண்ட அத்தனை பேரையும் நான் மனமாற பாராட்டுகிறேன். பங்கு பெற்ற மாணவ மாணவியருக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அவர்களுக்கு நல்ல பயிற்சி தந்த ஆசிரியர் பெருமக்களை கொண்டாடுகிறேன். தங்கள் குழந்தைகளை மனப்பூர்வமாக அனுப்பி வைத்த பெற்றோர்களுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த நிகழ்வை இங்கே நடத்த அனுமதித்த நம்முடைய ரோசரி மெட்ரிக் பள்ளியினுடைய நிர்வாகத்திற்கும் இந்த குழுவின் சார்பாக நன்றி சொல்ல ஆசைப்படுகிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு பெரிய மகா சமுத்திரம், ஒரு ஜீவநதி. அவர் பாய்ந்த இடமெல்லாம் செழித்து வளர்ந்து கலையும் இலக்கியமும் மொழியும் சமூக வாழ்வும் செழித்து வளர்த்த வைத்த ஒரு மகா ஜீவநதியை போன்ற வாழ்க்கையுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையினுடைய படிப்புகளை, அது தருகின்ற கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்கான இந்த நிகழ்ச்சி நடத்துவதை இவ்வளவு வெற்றிகரமாக நடத்தி தந்த சட்டப்பேரவையினுடைய செயலாளர், அவருக்கு உதவியாக இருக்கின்ற அனைத்து இணை துணை செயலாளர்கள், இவர்களை வழிநடத்திய சட்டப்பேரவை தலைவர், துணைத் தலைவர் அத்தனை பேருக்கும் குழுவினுடைய உறுப்பினர் என்கிற முறையிலே நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.